நம்ம சேனல்ல வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே ஒரு மக வயசு பையனை அதாவது பதிமூணு வயசு பையனை இருபத்தெட்டு வயசு நிரம்பிய ஒரு ஆசிரியை திருமணம் செஞ்சுக்கிறாங்க அந்த திருமணத்துக்கான காரணத்தை கேட்கும்போது ரொம்பவே அதிர்ச்சிகரமான ஒரு காரணத்தை சொல்றாங்க இது சம்பவம் எங்க நடந்துச்சு எப்போ நடந்துச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கலாம் வாங்க இந்த சம்பவம் நம்ம பஞ்சாப்ல தான் நடந்துச்சு ஜலந்தர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அங்கே ஒரு ஆசிரியை அவங்களுக்கு வயசு இருபத்தி எட்டு அவங்க தன்னுடைய பள்ளியில படிக்கிற ஒரு பதிமூணு வயசு பையனை தன்னுடைய டியூஷனுக்கு வீட்டுக்கு வர்ற மாதிரி எப்படியாவது வர வச்சு திருமணம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை போட்டிருக்காங்க அந்த பையனோட அப்பா அம்மா கிட்ட அவங்க பர்மிஷனும் கேட்டிருக்காங்க அந்த பையனை ஒரு வாரத்துக்கு தன்னுடைய வீட்லேயே வச்சு அந்த பையனை டியூஷன் சொல்லி கொடுக்கணும் எக்ஸாம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க முதல்ல முடியாதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க எதுக்காக டீச்சர் அங்கே ஒரு வாரம்லாம் தங்கணும் வந்துட்டு வந்துட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லி அதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பேசி மயக்கி அதாவது உங்கள் பையன் வந்து ரொம்ப வீக்காக இருக்காப்புல இதுக்கப்புறம் விட்டுங்கன்னா ஃபெயில் ஆயிடுவான் அப்புறம் வந்து நீங்கள் தான் ஃபீல் பண்ணும் ஒரு வாரம் வந்து உங்கள் பையனை என் வீட்டில் வச்சிருந்தேன்னா கண்டிப்பாக அவனை ட்ரெயின் பண்ணி நல்லபடியாக பாஸ் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பேசி மயக்கி அந்த டீச்சர் அந்த பதிமூணு வயசு பையனை இந்த டீச்சரோட வீட்டுக்கு டியூஷனுக்கு வர வச்சுட்டாங்க ஒரு வாரம் அந்த பையன் அந்த டீச்சரோட வீட்டில் தான் இருக்கான் இந்த ஒரு ஒரு வார கேப்பில் அந்த பொண்ணு இருபத்தெட்டு வயசு நிரம்பிய அந்த ஆசிரியை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பதிமூணு வயசு பையனை திருமணம் செய்கிறாங்க பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தோடு அந்த பதிமூணு வயசு பையனை திருமணம் செய்கிறாங்க இப்போது ஒரிஜினலாக ஒரு கல்யாணம் நடக்கும்போது என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதை எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதாவது மெகந்தி ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரிசப்ஷனு அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் அதுக்கப்புறம் அன்னைக்கு முதலிரவும் நடக்குது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட தான் அந்த அந்த பெண் அந்த பையனோட தான் தூங்கி எழுந்திருக்குறான் அதுக்கப்புறம் அந்த பையனை விட்டுட்டா அதோட வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் தான் வீட்டுக்கு போறான் நடந்த அந்த கொடுமைகளை எல்லாத்தையும் தான் அப்பா அம்மா கிட்ட சொல்றான் அவங்க ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க அது நம்ம பையனை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காளே அந்த டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாக்கள் வந்து ரெண்டு பேரும் போய் தன் பையனுக்கு நடந்த அந்த கொடுமைக்காக காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க நடந்த இந்த சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த காவல்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீச்சரை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க கிட்ட விசாரணையை நடத்தியிருக்காங்க அவங்க விசாரணையில் சொன்ன காரணத்தை கேட்டால் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க உண்மையாலுமே ஒரு திருமணம் நடந்தா என்னென்னலாம் வந்து செய்வாங்களோ அதை எல்லாத்தையுமே அந்த டீச்சர் இந்த பையனை வச்சு செய்ய வச்சிருக்கா தான் கழுத்துல தாலி கட்ட வச்சுது சாந்தி முகூர்த்தம் நடத்த வச்சுது மெகந்தி ஃபங்க்ஷன் ரிசப்ஷன் பெண்ணழைப்பு எல்லாமே நடந்திருக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொன்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பல நாட்களாவே தோஷம் அப்படின்ற ஒண்ணு இருந்திருக்குது அதனாலதான் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வயசு வரைக்குமே அந்த பொண்ணுக்கு திருமணமே ஆகல அந்த பொண்ணோட ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காமிச்சப்போ அந்த ஜோசியர் இப்படி ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காரு நீங்க திருமணம் செஞ்சிக்க முடியாது ஒருவேளை நீங்க திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் இறந்து போயிடுவாரு அதுக்கப்புறமா வேணும்னா நீங்க திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க தான் கணவனை வந்து எப்படா சாகடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சே ஒருத்தர சாகடிச்சுட்டு மறுபடியும் நமக்கு யாராவது வந்து திருமணம் செஞ்சு வைப்பாங்களா இந்த வெளி இந்த விஷயம் வெளியுலகத்துக்கு தெரிஞ்சா எப்படி வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்றத பத்தி யோசிச்சிருக்கா அந்த டீச்சர் இதுக்காகவே அந்த பிளானை போட்டிருக்கா அந்த டீச்சர் நம்ம ஒரு சின்ன பையனை எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி செஞ்சு செஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த வெளியில தெரியாத மாதிரி வந்து மறைச்சிடலாம் நம்ம ஏரியா ஆளுங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் மற்ற வெளியில இருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு அந்த சின்ன பையனை வந்து திருமணம் செஞ்சிருக்க அந்த திருமணத்தை வந்து நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பையனை அமைச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு விதவையா இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்பா அம்மா கிட்ட சொல்லி விதவை சடங்கையும் நடத்தி வச்சிருக்க டீச்சர் மெட்டி தாலி பூ வைக்கிறது பொட்டு வைக்கிறது இது எல்லாத்தையும் வந்து கழட்டி போட்டு ஒரு விதவையா வந்து இருந்திருக்கா இதுக்கப்புறமா தான் உனக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியக்காரனும் சொல்லியிருக்கான் நீ பண்ணது ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இங்க அந்த சின்ன பையனுக்கு நடந்த கொடுமைகள் ரொம்பவே வந்து மோசமா இருந்திருக்கு அதுக்கான காரணத்தை கேட்கும்போது போது இவங்களுக்கு இன்னமும் அதிர்ச்சியா இருந்திருக்குது இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் செஞ்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மேல வந்து கேஸ் போட போகும்போது இந்த பையன் வந்து ஒரு மைனர் இந்த பையனோட அந்த பொண்ணுக்கு நடந்த கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா செல்லாது அதனால அந்த கல்யாணத்தை வந்து இப்போதிக்கி வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான குற்ற நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அதனால இந்த கல்யாணத்தை வந்து ஏத்துக்க முடியாது நீங்க இதை பத்தி ஒன்றும் வரி பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பஞ்சாப் டிஜிபி அதுக்கப்புறமா அந்த பையனோட அப்பா அம்மா சொல்லி இருக்காங்க ஏய் என் பையனோட உசுருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா உன்னை சும்மா விட மாட்டேன் இதுதான் நீ வந்து கடைசியா வாழ்ற வாழ்க்கையா இருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி எச்சரிச்சுட்டு போயிருக்காங்க இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் வைரலா பேசப்பட்டு வந்தது ஏன்னா இந்த பையனுடைய கல்யாணம் எப்போ போலீஸ் வரைக்கும் போச்சு அதுக்கப்புறம் மீடியாவில் ரொம்பவே வைரலா வந்துடுச்சு இப்போ அந்த பையனோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பொண்ணு தான் காரணம் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க முடிஞ்ச ஷேர் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்